எல்லாமே கிட்னாப் பண்ணி ரேப் பண்ணி கொண்டாந்து போட்டுக்கிட்டே போகிறது ஒரு படத்தோட ஸ்டோரி அது.
ம்.
இவ்வளோ ஆகச்சிறந்த தமிழ் படங்கள்லாம் இருக்குங்க. இல்லை இல்லை,
உங்களுக்கு அவங்களுக்கு ரெகக்னைசேஷன் நீங்க பண்ணக்கூடாது.
ரொம்ப
சினிமால நீங்க அதுவும் பண்ணக்கூடாது. சினிமா அப்படிங்கிறது ஒரு ஒரு தெய்வத்திற்கும் மேல அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்று. இங்கே ஒன்றும் சினிமாவும் புனிதமானது இல்லை, இங்கே எதுவும் புனிதமானது இல்லை.
ம்.
இவரை ரெக்கக்னைஸ் பண்ணணுங்களா, அப்புறம் அவனை ரெக்கக்னைஸ் பண்ணான்னு இவரை கூட்டு பேச சொல்கிறாங்க. படுக்கேவலமாக எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக திட்டுற நீ, அவங்கள பேச சொன்னானே என்ன தப்பு இருக்குது? படத்தை பற்றி ஒரே ஒரு வரி பேசியிருக்காரு அவரு.
இல்ல.
சும்மா அப்படியே மைக்கை கொடுக்குறாரு, அந்த கூட இருக்க பொண்ணை சுற்றி வர்றாரு. அவர் தாங்க எனக்கு என்னமோ சைக்காலஜி பிரச்சனை உள்ளது மாதிரி தெரிஞ்சுது. இயல்பு அவர் சினிமாவில் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு வந்தால் நடிச்சிட வேண்டியதா அப்படின்றாங்க. அதுதான் மிஸ்கினுக்கு இரிட்டேட் ஆகிட்டு போல இருக்கு. 15 வருஷம் 20 வருஷம் உட்காந்துருந்து வாய்ப்பு தர்றாருங்க, நீ அங்கேருந்து 4 பாட்டுக்கு தைய தக்கற ஆடிட்டு உடனே வாய்ப்பு ஏற்றிடுறாங்கன்னு.
சாரியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இடுப்பை காட்டினா ஹீரோயின் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி.
அதை தாண்டி கூடுதலாக காமிப்பாங்க, அது பெருசு இல்லையா? அவங்கள போய் மிஸ்கின் போய் காம்படிட்டிவாக நினச்சி பேசுறது வந்து அது அவருக்கு தான்
இல்ல அடுத்து ஏதாவது ஒரு மேடையில இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பாரா? அதை பேசுனது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி.
இன்னும் மோசமாக கொடுப்பாரு. அதை தப்புலாம் கொடுக்க மாட்டார்,
ம்.
தவறெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாருங்க.
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் Tamil Vendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் இயக்குனர் mysskin அவர்கள் ஒரு பட வெளியீட்டு விழாவில் பேசிய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே ஆபாசமான வார்த்தைகளை பேசுறாரு. இதற்கு திரைத்துறையிலிருந்தும் இப்ப எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. மிஷ்கினுடைய அந்த பேச்சை கேட்டீங்களா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது mysskin முதல் முறை பேசல.
ம்.
இது அவர் எல்லா மாதிரியுமே இந்த மாதிரி பேசுகிறவர் தான் அவர், மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
மன்சூர் அலிகான் வந்து எனக்கு வந்து ஒரு அந்த படத்தில் ஒரு ரேப் சீன் கூட கிடையாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஒரு ஒரு வில்லனா வில்லன் நடிகர் ஆரம்பத்துலேருந்து நடித்து வந்த ஒரு மனுஷன், ரொம்ப யதார்த்தமாக அவர் அந்த படத்தில் ரேப் சீன் கூட கிடையாது, கதாநாயகி கூட அது என்னதை நம்ம எல்லாம் நடிச்சேனாரு.
ம். ம்.
அதை பெரிய கண்டென்ட் ஆக்குனாங்க, அதை பேசு பொருளாக்கி அதை ஊடகத்தில் கொண்டு வந்து அதை எப்படி அவர் பேச போச்சு, பெண்கள் வாரியம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அது இதுன்னு.
ம். ம். ம்.
mysskin பேசுறது எங்கே கொண்ட சேர்க்குறது?
கடைசியில மன்னிப்பு கூட கேட்டிருந்தாரு.
அது பாவம், அவர் பையனே உள்ளே இருக்கான், அவர் சூழ்நிலையே வேறு மாதிரி போயிட்டு அவரோட லைஃப் ஸ்டைலே தலை வேறு மாதிரி ஆகிட்டு ரொம்ப நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ம். ம்.
mysskin பேசுறது எந்த வகையில் சேர்க்குறது? கிட்டத்தட்ட அந்த வீடியோ பீப் இல்லாமல் பார்த்தீங்களா, ஒரு 20 பீப் இருக்குது.
ம். ம்.
20 பீப் இல்லாமல் நான் பார்த்தேன், அந்த அளவுக்கு இருக்குது.
பீப்பே போட முடியாது அந்த அளவுக்கு. ம். கட்.
கண்டினியூவாக பேசுகிறாப்புல.
ம்.
நம்ம பேசினாலே எல்லாம் பீப்பாக தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது வார்த்தைகள்.
ம்.
இளையராஜாவை வயசு என்ன, அவர் வயசு, அவரை போய் உரிமையில் பேசுகிறாப்புல.
ம். ம்.
தண்ணி அடிக்கிறத பற்றி பேசுகிறாரு. தண்ணி அடிங்க, அது உங்களோட பர்சனல். யார் வேணுமோ யார் வேணுமோ அடிக்கலாம். அது ஏன்னா ஒன்றும் வரையறையெல்லாம் கிடையாது. 18 வயசுக்கு மேலே இருக்கா, நீ என்ன வேணுமோ செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அதை பொது வழியில் வந்து நியாயப்படுத்துறது எப்படி சரி? அவர் எடுத்த படங்கள் ஏதாவது தமிழ் படம் எடுத்திருக்காரா? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஹாலிவுட் மூவி, ஆர்ஆர் மூவியை பார்த்து அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட்டு, கொரியன் மூவிஸை காப்பி அடிக்கிறது. ஏன்னா அவர் படங்கள் எல்லாமே ஒன்று பார்த்தாப்புல இருக்கும். அந்த ஒரு பேய் பிசாசு, இவரே ஒரு படத்தில் வந்து பிசாசுன்னு ஒரு படம் வச்சு எடுத்தார்.
ம்.
அதில் வந்து இவரே ஒரு படத்தில் ஃபாதராக வேறு நடித்தார். அதான் அதில் கேள்வி கேட்குறாங்க. அந்த ரெண்டு பேரும் பிசாசு படத்தில் வந்து ராதாரவி காலில் விழுந்து அழுகுறதும்
ம்.
ஃபாதரா நீங்கள் காலில் விழுந்தாரு ரெண்டும் ஒன்றாங்கிற மாதிரி கேள்வி கேட்டான். அந்த பையனும் கேள்வி கேட்க தெரியல. அந்த பையனும் பிடிச்சி வச்சு அந்த செய்கிறாப்புல. நீங்கள் பப்ளிக்கு ஒரு விஷயம் பேச வர்றீங்க, மைக் பப்ளிக்கிட்ட போகுதுன்னா எல்லாரும் ஒன்று பார்த்தாப்புல கேட்க மாட்டாங்க.
ம்.
சில பேர் கேட்க தெரியும், சில பேர் கேட்க தெரியாது.
கேட்க தெரியும். ம்.
அப்போ அதை ஒரு பேசு பொருளாக அவர் பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாப்புல. இந்த டிக்டாக் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்காங்க பாருங்க, அதில் ஒருத்தன் ஒரு குத்து திவாகர்னு சொல்லிட்டான்.
ம். அவங்களுக்கு ஒரு குத்து.
பாவம் தான், காமெடியாக தான் பண்ணுறான்.
திவாகர்னு சொல்லல, ஏதோ ஒரு பையன்னு சொல்லிட்டு நடிச்சு காட்டு அப்படின்னா அவன் ஓன்னு அழுகுறான்.
ரைட்டு, அவன் திவாகர் தான். அவனை மாரி இவர் அடிச்சு காட்டுறாரு. அவனை விட இது பெரிய காமெடியா இல்லையா? அது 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 அவலட்சணம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அது மாதிரி யாரையும் யாரையும் சொல்றதுலாம், அதுமாரி யாரும் யாரையும் சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது.
அசிங்கம் அவலட்சணம் அப்படின்னு
என் முகம் அழகு உங்கள் முகம் அசிங்கம், உங்கள் முகம் அழகு என் முகம் அசிங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ரைட்ஸ் கிடையாது. உங்கள் முகம் அழகுன்னா வேணா சொல்லுங்கள், என் முகம் அசிங்கம் அவலட்சணம்னு சொல்கிறது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நீங்கள் எடுத்த படங்கள் பூரா அவலட்சணம் தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆரம்பத்துலேருந்து வாங்க, என்ன இருக்குது ஒரு படத்தில்? சித்திரம் பேசுறி எடுங்க,
ஒரு அறம் இருந்தது அப்படிம்பாரு.
என்ன அறம் இருந்தது?
அறம் இருந்து அறத்தோட.
இந்த ரக்கரார பெரிய இல்லை ரக்கரார, சித்திரம் பேசரி, அஞ்சாதே, இதெல்லாம் என்ன கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துச்சு இந்த படத்தில்? எல்லாமே கிட்னாப் பண்ணி ரேப் பண்ணி கொண்டாந்து போட்டுக்கிட்டே போகிறது ஒரு படத்தோடைய ஸ்டோரி அது.
ம்.
எவ்வளோ ஆகச்சிறந்த தமிழ் படங்கள்லாம் இருக்குங்க. மண்ணின் மனத்தோட ஒரு படங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
சமீபத்தில் விடுதலை, அதுலேயும் வெற்றிமாறன் உட்காந்து சிரிக்கிறாப்புல.
ம். வெற்றிமாறன், ரஞ்சித் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஒரு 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 குறிப்பிட்ட அளத்துக்கு மேலே போயிட்டா இவங்க செய்கிறது எல்லாமே சரிங்கிற மாதிரி எல்லாரும் ஏற்றுப்போம்னு நினைக்கிறாங்கன்னு தெரியும்.
இல்லை, இதற்கு முன்னாடி மேடைகள்ல பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் ஒரு லிமிட்டேஷன் இருக்கும்.
இதில் அளவே இல்லை,
இப்போ ரொம்பவே ஒரு எல்லை மீறி போறாரா, என்ன காரணம்?
அளவே இல்லை. எல்லாரும் சிரிக்கிறாங்க. கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் கூட ஒரு வார்த்தை
ம். சோசியல் மீடியால இவரை கொண்டாடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாரோ? இவருடைய பேச்சுக்களை வந்து ஷார்ட்ஸா போடுறாங்க, வைரலா போகுது.
என்னங்க கொண்டாடுறாங்க? ஏங்க இங்கே பாருங்க, இதில் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்னு இருக்குது.
ம்.
சோசியல் மீடியாங்கிறது ஒரு ஆகச்சிறந்த ஆயுதம். அது லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்னா நீங்கள் பொலிட்டிக்கல் பேசுகிறீங்க, க்ரைம் பேசுகிறீங்க, இல்லை நல்ல கருத்துக்கள் பேசுகிறீங்க, இலக்கியம் பேசுகிறீங்கன்னா லாங் டேர்ம் உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நாளைக்கு இதில் நீடிப்பீங்க.
ம்.
இல்லை பெருசாக டான்ஸ் ஆடுறது, குத்தாட்டம் போடுறது, இல்லை காமெடி பண்ணுறது, ஃபன் பண்ணுறது, இல்லை இந்த அது பேர் என்ன, இந்த ப்ராங்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ம். ஓகே. ம்.
அது ரொம்ப ரொம்ப மோசடியாக தான் இருக்கும்.
ம்.
நல்லா அந்த கட்டெரும்பு நிறைய பேர் பண்ணாங்க. பட் ஏன் லாங் ஸ்டடி பண்ண முடியல அவங்களாலன்னா அது முடிஞ்சு போயிடும்.
ம்.
அது ஸ்டோரேஜ் இருக்காது. உங்கள் முகம் எல்லாரும் ரிஜிஸ்டர் ஆகிடும்.
ம்.
அது ஆக்சுவலாக செட்டிங்காகவே இருந்தாலுமே உங்கள் முகம் ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கு மேலே அதில் ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இந்த பீச்சில் போய் டபுள் மீனிங்கில் பேச வைக்கிறதுலாம் உடனே வியூஸ் போகும், பயங்கரமாக அவங்க சேனல் பிக்.
இந்த மாதிரி ஷார்ட் டைம் ட்ரெண்ட் ஆகிறவங்கள சினிமால வந்து கேட்ச் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு கோவம் மிஷ்கின் இருக்குமோ?
அதாவது இந்த ஜிபி முத்துன்னு ஒருத்தர் வந்து பிக் பாஸ்லாம் வந்து கமலஹாசன் கேட்டா, ஆமாம்,
ம். பிக் பாஸ் போனாரு, குக் வித் கோமாளி போனாரு, சன் டிவிக்கு போனாரு, சினிமாலே அங்கங்க வந்தாரு. ஸோ அந்த கோவம் இருக்குமா?
அவரை வந்து அவர் யாரையும் பயன்படுத்திக்கல, அவரை எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அவர்கிட்ட என்ன தனித்தன்மை என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, ஜீரோ.
ம்.
அவருடைய அந்த திருநெல்வேலி பாஷை, நீங்களே திருநெல்வேலி பையன் தானே, அந்த மொழி அது எல்லா இடத்துலையும் அந்த மொழி கிடையாது.
ம். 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 கிடையாது. ஆமா.
திசையன்விளை டு அப்படியே நாசரேத், அந்த தூத்துக்குடி போகிற அந்த உடன்குடி, அந்த இன் பிளாக்குள்ளே தான் அந்த அவ்வளோதான் அந்த லாங்குவேஜ் ஸ்லாங்கு.
ம். தோத்துட்டு போற ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். ம்.
திருநெல்வேலி டவுன் வந்தாலே வேறு மாதிரி வந்துடுது.
ம்.
உங்கள் ஊர் பாஷை சொல்கிறேன், என்னலே போலே வாலேங்கிறதெல்லாம் இல்லை, அது ஒரு பகுதியில் தான் கூப்பிட்றாங்க.
ம். ம். இல்ல. ஆமா.
அந்த மொழியை வச்சு அவர் சும்மா டிக்டாக் பண்ணிக்கிட்டு சூசைட் பண்ண போய் ஒரு மர வியாபாரி, ஒரு தச்சு தொழிலாளியாக இருந்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி இன்னைக்கு வந்து அவ்வளோதான்.
ம்.
2-3 அவ்வளோதான். இதுக்கு மேலாம் ஒன்றும் பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்காது.
ம்.
இதுக்குள்ளே பணம் சம்பாதிச்சிருந்தா ஓகே.
ஓகே. ம்.
அதேமாதிரி நம்ம பர்மா பஜாரில் டான்ஸ் ஆடினார் ரமேஷ், டான்ஸ் ரமேஷ் பிரபுதாவுக்கே டஃப் கொடுத்து டான்ஸ் ஆடினார்.
ம். ம்.
எங்கே அவர் சூசைட் பண்ணிக்கிட்டாப்புல, மாடியிலேருந்து குதிச்சு. இந்த சுமதி அவங்க ஹஸ்பண்டு ஆக்சிடென்ட்ல, rowdy baby Surya, எங்கே அவங்களாம், எங்கே அவங்களாம், எங்கே இருக்காது.
ம். Rowdy baby, Surya.
திருச்சி சாதனா மட்டும் வச்சுக்கிட்டு இன்னும் வந்து போய் விழாக்கு எடுத்துக்கிட்டு அது பேமெண்ட்டு கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
ம். ம்.
காத்துக்கருக்கு கலப்பி இவங்களுக்கெல்லாம் என்ன சமுதாய ரெக்கக்னேஷன் வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். இல்ல, அதை கொடுக்குறாங்க, அதை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு அவரு.
இல்லை இல்லை,
உங்களுக்கு அவங்களுக்கு ரெகக்னைசேஷன் நீங்க பண்ணக்கூடாது, சினிமால நீங்க அதுவும் பண்ணக்கூடாது, சினிமா அப்படிங்கிறது ஒரு ஒரு தெய்வத்திற்கும் மேல அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
உங்க அதெல்லாம் ஒன்று இங்கே ஒன்றும் சினிமாவும் புனிதமானது இல்லை, இங்கே எதுவும் புனிதமானது இல்லை.
ம். ம்.
இவரை ரெக்கக்னைஸ் பண்ணணுங்களா, அப்புறம் அவரை அவனை ரெக்கக்னைஸ் பண்ணானே, இவரை கூட்டு பேச சொல்கிறாங்க. படுக்கேவலமாக எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக திட்டுற நீ, அவங்கள பேச சொன்னானே என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் தப்பு இல்லையே. அவ்வளோதான் இவரோட ஒரிஜினாலிட்டி. வந்து ஒரு மேடையில் ஏறி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது மட்டும் தான் பேசணுமா?
ம்.
வேறு எதுவுமே பேசுறதுக்கு கருத்துக்களே இல்லையா? அந்த படத்தை பற்றி ஒரே ஒரு வரி பேசியிருக்காரு அவர்.
இல்ல.
சும்மா அப்படியே மைக்கை கொடுக்குறாரு, அந்த கூட இருக்க பொண்ணை சுற்றி வர்றாரு. அவர் தாங்க எனக்கு என்னமோ சைக்காலஜி பிரச்சனை உள்ளது மாதிரி தெரிஞ்சுது. இயல்பு, அவர் தான் இயல்பை மீறி இருக்கதை நான் உணர்ந்தேன். அவரோட திரைப்படங்கள்லாம் பாருங்கள், கடுமையான வக்கரங்கள், வன்மம், இதுதான் போட்டு அடிக்கணுமா? எந்த சைக்கோ கொலைகாரன் கொலை பண்ணுறாங்க? எல்லாம் கொரியன் படம், கொரியன் படத்தோட காப்பீஸ் தான் எல்லாமே. அதை வச்சு அப்படியே எவ்வளோ நல்ல விஷயங்கள் காட்டுற விஷயங்கள் இங்கே இருக்குது. இன்னும் காட்டப்படாத காமிக்கப்படாத மனிதர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதோட தான் பாலாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமுதாயத்தில் காமிக்கப்படாத மனிதர்களே கொண்டாந்து வெளில காமிக்கிறார்ல. திரையில் வாய்ப்பு தேடி நான் எப்போ நடிக்கிறது? இதே என் கையில் ஒரு மீடியா கிடைக்குது, அதை வச்சு பேசிக்கிட்டு ஏதோ நான் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு நான் ஏதோ போயிட்டுருக்கேன். ஒரு முழு நீள காமெடி படம் கோமாளி படம் கிடையாது அது. முழு நீள ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருக்குத கொண்டாடுறோம், கொண்டாடுறோமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தன்மை வேணும். அப்போ முழு நீள ஒரு வாழ்க்கை ஃபுல்லாகவே காமெடியாக தான் இருக்கான், அவ்வளோதானே, வேற என்ன?
நான் நடிச்சு காமிக்கிறேன் நடிச்சு காமிக்கிறேன்னு சொல்லி இதான் அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான், அவ்வளோதான். இதில் போய் என்ன,
அதான் இதற்கு அந்த சம்பந்தப்பட்ட திவாகர் அவரும் வந்து ஆக்ரோஷமா ஒரு வீடியோலாம் பதிவிட்டு இருக்காரு. மிஷ்கின் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசுறாரு. அதெல்லாம் பாத்தீங்களா?
அதாவது இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் பேசுவோம். இந்த இன்ஸ்டாகிராமில் அவங்க புடவை கட்டிட்டு அதெல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம். அதான் பெண்களையும் ரொம்ப இப்ப இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க.
அது ஆட தெரிஞ்சா
இன்ஸ்டால எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, உதட கடிக்கிறாங்க, அதெல்லாம் என்ன ஒரு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது.
இவங்க இவர் வைக்கிறது மாதிரி தான். இவர் அஞ்சாவது வேலை எத்தனை பெண்களை அந்த வில்லன் கற்பழிக்கிற மாதிரி சீன் வச்சாரு. எவ்வளோ தாண்டி வக்கரம் வைக்கணுமோ அவ்வளோ தாண்டி வைக்கிற வச்சார்.
இல்ல அது சினிமாக்கும் நிஜத்துக்கும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும்ல. சினிமால எதுனாலும் பண்ணலாம்.
எல்லாமே அவ்வளோதாங்க, எல்லாமே ரோல் தான், ரோல் காப்பி தான், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
ம்.
சினிமாவை ரெக்கக்னைஸ், சினிமாவே நான் ரெக்கக்னைஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
இதில் என்னத்த இருக்குது? இதில் இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் இருக்குல்ல.
ம்.
மிகப்பெரிய வெற்றி படத்தை விஜயகாந்துக்கு 150வது படம் கொடுத்தாரு, மாநகர காவல்.
ம்.
மிகப்பெரிய வெற்றி படம், நல்லா இருக்கும் படம், சூப்பராக இருக்கும்.
ம்.
அதோட இயக்குனர் ஏவிஎம் வாசலில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்து போனார். இப்போ என்ன இவர் என்ன சினிமா வச்சு பேச வந்தார்? வின்னர் படம், வடிவேல் கைப்புள்ள கட்டத்துறை. அதோட ப்ரொடியூசர் எங்கே இருக்கார்? ஹோட்டலில் டேபிள் துடைக்கிறார்ல. எத்தனை நடிகர்கள் வந்து அரசாங்க மருத்துவமனையில் காக்க கடைசா பார்க்க ஆள் இல்லாமல் கேட்க ஆள் இல்லாமல் செத்துருக்குறாங்க. என்எஸ் கிருஷ்ணனை விட இவங்கெல்லாம் பணக்காரவங்க, எம்கேடி தியாகராஜ பகவதோட இவங்க பணக்காரவங்களா சொல்லுங்க?
ம். இல்ல.
கிடையாது. சந்திரபாபுவோட இவங்க பணக்காரவங்களா? மாடி வீட்டு ஏழை சந்திரபாபு கார் போய் பெட்ரூம்ல இருந்துச்சு, அவங்களோட இவங்க பணக்காரங்க கிடையாது.
ம்.
கடைசி காலம் எப்படி இருந்துச்சு? அப்போ நிகழ்காலத்திலேயே அந்த டிக்டாக் இன்ஸ்டா ப்ராப்ளம் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க கட்டியிருக்க புடவை பாதி பேர் சொல்கிறான் ட்ரையல் ரூமில் புடவை கட்டிட்டாங்கன்னா வீடியோ போட்டுறாங்கன்றான்.
ம்.
பாவம் அவங்களோட எளிமையான வாழ்வியல். ஆனால் அவங்களுக்குள்ள அவங்க மனசில் போய் எல்லாரோட பெட்டியும் பாருங்களேன், சினிமாவில் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு வந்தால் நடிச்சிட வேண்டியதா அப்படின்றாங்க. அதுதான் மிஸ்கினுக்கு இரிட்டேட் ஆகிட்டு போல இருக்கு.
<laughs>
என்னடா அவன் 15 வருஷம் 20 தம்பி வர மிஸ்கின் மாதிரியே இருக்காப்புல. 15 வருஷம் 20 வருஷம் உட்காந்துருந்து வாய்ப்பு தர்றாருங்க, நீ அங்கேருந்து 4 பாட்டுக்கு தைய தக்கற ஆடிட்டு உடனே வாய்ப்பு ஏற்றிடுறாங்கன்னு.
ம். ஒரு சாரியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இடுப்பை காட்டினா ஹீரோயின் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி.
அதை தாண்டி கூடுதலாக காமிப்பாங்க, அது பெருசு இல்லையா?
ம். <laughs>
ஏங்க என்ன நியாயம் அது? நீ காமிக்கிறது தப்புனா இதுவும் தப்பு தான். இவங்க ஒரு பெரிய சமுதாயம் மாதிரி உழவிக்கிட்டு இருக்காங்க தம்பி.
ம்.
இவங்களை இன்ஸ்டா ப்ராப்ளம் இருக்காங்கல்ல, தனி உலகம் அவங்க.
ம். இல்ல கடை திறப்புக்கு கூப்பிடுறாங்க, ஸ்கூல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கூப்பிடுறாங்க.
டேய் வணக்கண்டா வணக்கண்டா மாப்பிள்ள. ஐயோ, இந்த சூர்யாவையும் ஜிபி முத்தையும் கொண்ட ஸ்கூல்.
ம்.
அப்போ அந்த ஸ்கூலோட எஜுகேஷன் லெவல் எவ்வளோ இருக்கும்?
ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு. ம்.
நல்லா கற்றறிந்தவனை கொண்டு போய் வச்சு மோட்டிவேட் பண்ணலாம்.
ம்.
இவங்கள மாதிரி தைய தக்கன்னு குதிக்கிறதா மோட்டிவேஷனு?
ம்.
டேய் வணக்கண்டா மாப்பிள்ள தேனிலேருந்து அப்படின்ட்டு ஒருத்தர் வீடியோ போடுறாரு.
ம்.
நல்லா மனிதராக இருக்கிறாரு, கடவுள் பக்தியோட வாட்டர் வாஷில் ஏதோ வச்சிருக்கணும்னு வேலை பார்க்கணும்னு தெரியல.
ம்.
அவரை வந்து தூக்கி அந்த நீயா நானால உட்கார வச்சு செஞ்சுட்டாங்க கூட. ஏன்னா இந்த டாக் ஷோ எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியல. பாருங்க, சக மனிதன்ட்ட பேசுகிற கம்யூனிகேஷனே அவரால் முடியல.
ம் ம் ம்
இப்போ நான் இந்த பக்கம் பேசுகிறேன்னா நீங்கள் அந்த பக்கம் பேசுகிறீங்க.
ம்
நீங்கள் என்ன தான் என்னை இரிட்டேட்டாக கேள்வி கேட்டாலும் நான் இந்த சிரிப்போட பதிலளிப்பேன். அது எத்தனை கெஸ்ட்டு செய்கிறாங்களோ தெரியாது. பட் என்னைய நீ இரிட்டேட் பண்ணலாம் பார்க்க முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன். அது கூட அவருக்கு தெரியல. அவரோட தம்பி இங்கே பாரு, மரியாதையாக பேசணும், நான் பேசுகிற மாதிரி நீ பேசக்கூடாது, வேற மாதிரியா இருக்கிறாப்புல கூப்பி விழுந்து எப்பா இருக்கப்பா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுது. இந்த டாக் ஷோவில் கூட சில பேரை வந்து பாதி ஷோவை வெளியேற்றுறாங்க, பேசுகிற சரியில்லை கேள்வியே போ அப்படின்னு.
ம்.
அதுவே தப்பு. முதல் விஷயம், பேச வர்றவனுக்கு என்ன பேச்சாற்றல் இருக்குது, இவன் திறமை என்ன, இவன் இந்த துறையில் எவ்வளோ தூரம்
தகுதி என்னன்னு பார்க்கணும். தகுதி இல்லாதவங்க அதான் விஜய் அஜித் கூட இப்போ ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, இப்பெல்லாம் வந்து தகுதி இல்லாதவங்ககிட்ட மைக் நீட்டுறாங்க, அதுதான் தப்பு அப்படிங்கிறாரு.
தகுதிங்கிற வார்த்தையை இல்லை, தகுதிங்கிற வார்த்தை நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
ஏன் தகுதியை நிர்ணயிக்க அவர் யாரு? அஜித்துக்கு அப்போ என்ன தகுதி இருக்குன்னு சொல்லணும்ல. என்னப்பா தகுதியை வந்து பேசக்கூடாது. எல்லாருக்கும் இங்கே எல்லா தகுதியும் இருக்குது, யாருக்கு தகுதி இல்லை? ஒரு அருமையாக ஒரு காலனி செய்கிறவருக்கு உங்களுக்கு செருப்பு தைக்க தெரியுமா? சொல்லுங்கள்.
தெரியாது.
தெரியாது. அப்போ அவருக்கு அழகாக செருப்பு தைக்க தெரியுதுல்ல. ஒரு முடியை அழகாக வெட்டுறார், முடி திருத்துவார். நம்ம முடி வெட்ட தெரியுமா? ஒரு நல்லா சமைக்கிறார் சமையல்காரர், உங்களுக்கு சமைக்க தெரியுமா? சினிமா ஷூட்டிங் போகிறார்ல அஜித்து.
இல்ல, எல்லாத்த பத்தி கருத்து சொல்றது. அவங்க ஒரு விஷயத்துல இருப்பாங்க, ஆனா அவங்க சம்பந்தமே இல்லாத இன்னொரு விஷயத்த பத்தி பேசுவாங்க.
ஏங்க பிடிச்சா அப்போ பிடிச்சா எடுத்து
அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் மிஷ்கினுடைய பேச்சும் அஜித்தனுடைய அந்த கருத்து.
மிஸ்கினுக்கே தகுதி இல்லைன்னு சொல்கிறார். ஒரு பொது மேடையில் எப்படி பேசணுங்கிற நாகரிகம் கூட தெரியல. நீங்கள் என்ன தகுதியோட இருக்கீங்கன்னு தான் நான் கேட்குறேன். தகுதி இல்லை அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு, தம்பு, ரொம்ப தப்பு.
ம்.
தகுதியை பற்றி பேசுறது யாருக்கும் தகுதி இல்லை.
ம்.
முதல்ல திறமையை பற்றி பேசுங்க. இவருக்கு இதில் என்ன திறமை இருக்குது, இந்த துறை சார்ந்து இவருக்கு என்ன திறமை இருக்குது, இவருக்கு துறையில் என்ன ஆளுமை இருக்குங்கிறத பேசுங்க, அது ஓகே.
ம்.
அதை விடுத்துட்டு இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னா அது என்ன? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
அஜித்துக்கு என்ன தகுதி இருக்குது? கார் ரேஸ் ஓட்டினாரு, இது ஓட்டினாரு. டேய், என்கிட்ட அந்த வயசில் கிடைச்சிருந்தா நானும் அதை ஓட்ட தான் போகிறேன். விஜய் நடிச்சிட்டாரு, 200 கோடி ரூபா படம். எங்கள் அப்பா எஸ்எஸ்சி மாதிரி படம் எடுத்தால் நானும் ஹீரோவாக தான் இருக்க போகிறேன். ஏதோ போட்டு அடிச்சு 10 படம் இல்லைன்னா ஒரு படம் ஓட தானே போயிருக்க போகுது. வாய்ப்புகளே நமக்கு இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
வாய்ப்புகள் இல்லாதவருக்கு தான் இங்கே அதிகமாக இருக்கும். நம்ம தகுதிங்கிறது அதை விடுத்துருங்க.
ஓகே.
வாய்ப்பு அமையணும்ல நமக்கு.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு பாலா மாதிரி ஒரு வெற்றிமாற மாதிரி டைரக்டர் போய் நம்ம கிடைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அடித்து உதைச்சே எப்படியோ நடிக்க வச்சிருவாங்க.
ம். ம்.
உண்மைதானே?
உண்ம.
அடியும் உதையும் மானத்தையும் பொறுத்துக்கிட்டு கெட்ட வார்த்தையும் பல்ல கடிச்சிட்டு இருந்தோம்னா அந்த படம் வெளியில் வந்து ரிலீஸ் ஆகிட்டா அதுக்கு பிறகு வேற வேறு படம், அப்புறம் இவங்களுக்கே கால் சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கரெக்டு தானே?
ம். கரெக்டு.
சூர்யாங்கிற ஒரு ஆளை செதுக்கி எடுத்தது பாலா.
ம்.
சூர்யாவுக்கு என்ன நடிப்பு வந்துச்சு? வரலையே, நேருக்கு நேரெலாம் நல்லாவே இல்லையே, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் படத்தை கூட அப்படி தான் இருப்பார்.
ம்.
ரொம்ப ஒரு சாக்லேட் பேபியாக சுற்றி வந்த ஒரு மனுஷனை செதுக்கிறான் அப்படியே உளிய வச்சு, நந்தான ஒரு படத்தில் வச்சு டங்கு டங்கு டங்குன்னு இதுதான்டா ஒரு ரோல்னு.
ம்.
இன்னைக்கு அவரே வணங்கால பிச்சுக்கிட்டு ஓடிட்டார். ஆனால் அருண் விஜய்க்கு லக் அடிச்சுட்டு பாருங்க, அவனை ஒரு நடிகராக உருவாக்குறாரு.
ம்.
அவன் தாங்க கலைஞனு. மேடையில் ஏறி மைக்கு பிடிச்சி கண்டபடி திட்டுறவன் இல்லை கலைஞன். கலைஞருங்கிற சக கலைஞனை மதிக்கணும். நான் ஒரு பரதநாட்டிய கலைஞர் தான், நீங்கள் ஒரு கரகாட்டக்கார கலைஞர், தம்பி ஒரு வில்லுப்பாட்டு கலைஞர் தான்.
ம்.
கலைஞரை மதிக்க தெரியணும். இல்லை கலையிலன்னு மேலே கீழே பரதநாட்டியம் தெரிஞ்சா நீ பெரிய ஆளா, வெஸ்டர்ன் தெரிஞ்சா நீ பெரிய ஆளா, கிளாசிக்கல் தெரிஞ்சா பெரிய, யாருங்க யாரும் பெரிய ஆள்லாம் கிடையாது.
ம்.
உனக்கு தெரியுது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியுது இவருக்கு தெரியாது, இவருக்கு தெரியுது உனக்கு தெரியாது, அவ்வளோதானே. தெரியாதுங்கிறது தான் தெரியாது, உண்மையான வார்த்தை அதுதானே.
ம்.
இதில் ஆளாளுக்கு தகுதி. இன்ஸ்டாகிராம் நான் உண்மையிலே இந்த இன்ஸ்டா பிரபலம் எல்லாம் இப்போ வந்து பார்ப்பேன். அவங்க எல்லாம் தான் பார்க்குறோம்ல, டிக்டாக் இல்லை எல்லாம் தான்.
ம். இல்ல, அது வந்து ஒரு கட்டத்துல அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தலும் ஏற்படுது. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா அந்த கும்பமேளாங்கிற நிகழ்வுல ஒரு பெண் வந்து அவங்க வந்து ஊசி விற்கிற பெண் ட்ரெண்ட், அவங்களுடைய முக லட்சணம் அழகா இருக்குது, இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகிற அவங்கள நோக்கி எப்படி வந்து குமிறது, அவங்கள ஏதோ ஒன்று பண்ணி இது ஏற்படுது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்கள போட்டு அடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பார்க்குறோம்.
பாசிமணி விற்கிற பொம்பளை அதாவது திறமைக்கு மீறி
ம்.
புகழும் தகுதிக்கு மீறி பணமும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் வந்து டேலண்ட்டை வச்சு வர்றது கிடையாது, ஏதோ அவங்கள்ட்ட இருக்க ஆற்றலை வச்சு வர்றாங்க.
ம். ம்.
எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க.
ம்.
இப்போ இன்ஸ்டா ப்ராப்ளத்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் எனக்கோ உங்களுக்கோ இருக்கான்னு தெரியல. அது இல்லை, நம்ம முக்கிய அடித்து பேசி அடித்து ஒரு வீடியோவை போட்டு வெளியேற்றி அந்த வீடியோக்குள்ளே 1000 கமெண்ட்டை கீழே கொடுத்து அவங்க எந்த கமெண்ட் போட்டாலும் கவலையப்படுறது இல்லையே.
எஸ். ம். ம்.
கீழே ஓப்பன் பண்ணால் பச்சை பச்சையாக இருக்குது கமெண்ட் எல்லாம்.
ம்.
நம்மளாம் அடுத்த மாடு முன் நாடுகிட்டு தான் சாகணும் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோவையும் பொறுத்துக்கிறாங்க அவங்க, அவ்வளோ ஏற்றுக்கிறாங்க.
ம்.
இந்த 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 ஃபேமுக்காண்டி சொந்த பந்தம் அவங்கள சேர்த்துக்காது.
ம். ம்.
ஜிபி முத்தெல்லாம் அப்படி தான் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அவர்கிட்ட பணங்காசு சேர்ந்துட்டு இப்போ ஏற்றுப்பாங்க.
ம்.
சொந்த பந்தம் பணங்காசு சேர்ந்தா ஏற்றுக்க வேண்டியதானே. அவங்க மனைவியெல்லாம் ஒரு மாற்றுத்திறனாளி, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க ஒரு ஒரு இடத்துலையும்.
நாட்டுல. ம்.
சரி, உன் புருஷன் கோமாளி மாதிரி போய் இடத்துல பாயசம்லாம் சாப்பிட்டாரு.
ம்.
ஜெயிச்ச ஒரு ஜிபி முத்து தான் தெரியும் உங்களுக்கு, தோத்த 1000 ஜிபி முத்து நமக்கு தெரியும்.
ம்.
இந்த இவங்களோட வாழ்வியெல்லாம் பார்ப்பேன். என்னைக்காவது அவங்க வீடுகளை பார்த்தா ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப ஆவரேஜ் குடும்பங்களாக இருப்பாங்க.
ம்.
இப்போ மாமியா மருமக பையன் இப்படி வீடியோ போடுறாங்க ஃபேமிலியாகவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆமா. எஸ். இது ஃபேமிலியா ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ட்ரெண்ட் போய்கிட்டு இருக்கு.
அது அது நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ
அந்த குடும்பமும் விமர்சனத்துக்குள்ளாகும். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க கண்டிப்பா சேர்க்கவே மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க, விமர்சனம்லாம் சேர்க்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா இவ்வளோ பேசுகிறோம்ல, சினிமா நடிகர் நடிகை எல்லாம் பேசுகிறோம்ல, உங்கள் தங்கச்சியோ அக்காவோ இல்லை யாரையோ உறவுல சினிமா நடிகர் கல்யாணம் கொடுப்போமா?
ம். ம். ம்.
மாட்டோம். சினிமா நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிறது வாழுவா? எல்லாத்துக்கும் தயாரானதான் நீங்கள் அதை செய்வீங்க.
ம்.
இல்லை நான் ஒரு மிடில் கிளாஸான வாழ்க்கையை வாழணும் சார் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஐடியாவே வராது.
கண்டிப்பா.
ஒரு ஆவரேஜ் வாழ்க்கை எனக்கு போதும், பெரிய ஃபேமும் வேண்டாம், நான் பாழாவும் போக வேண்டாம், நடுவிலே இருந்த ஒரு வாழ்க்கை வந்து போயிடுறேன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ம். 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 ஓகே.
ஏன் இதே இண்டஸ்ட்ரி தானே அஜித் கல்யாணம் பண்ணிருக்காரு சாலினிங்க, ஏன் படத்தில் நடிக்க வைக்கிறது பிறகு என்ன அக்ரிமெண்ட் அது? அப்போ இது எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. ஒரு ஒரு நடிகையும் சொல்கிறேன், குடிஞ்சா அதுக்கு 1000 ஃபோட்டோ எடுத்து அது வெளியாகுது, நிமிந்தா ரிலீஸ் ஆகுது. இது ஒரு உலகம் மாதிரியே சுற்றி வருது. உலகம்னு ஞாபகம் வருது. ஒரு கவிஞர் பேர் உலகம், அவரையும் தூக்கி அதை வச்சு செஞ்சாங்க நீ நான் போட்டு.
ம்.
நான் ஒரு நாள் மாலை வேலையில் உட்காந்துருந்தேன். சற்று தொலைவிலே அவள் ஒரு மாலை இளவையில் நேரங்க கஜினியோட பாட்டு அதை அப்படியே எழுதிட்டு இருந்தேன்.
ம். அந்த பாட்டு என்னோடது. சேட்டலைட்ட வச்சு என்ன படம் பிடிச்சு.
சேட்டலைட், ஐயோ இறைவா, இவங்களெல்லாம் எங்கே கொண்டு சேர்க்கணும்னு சொல்லுங்க. உரிய இடம் இருக்கு, அவங்களுக்கு மருத்துவம் பண்ணணுங்க. சேட்டலைட் பானிபூரி கடைக்காரன் போட்டிருக்கான், ஹிந்திக்காரன்.
ம்.
டேய் ஹிந்திக்காரனுக்கு உன்னை சரியாக பதினே தெரியாது, அவன் பானிபூரி கடைக்காரன் போட்டு இதை வாட்ச் பண்ணுறாங்கன்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இதெல்லாம்? இந்த இவங்களெல்லாம் இவங்களுக்குள்ள கம்ப்ளைண்ட் ஒருத்தர் ஒருத்தர், இவங்களுக்குள்ள வந்து இதில் உபச்சார டீலிங் வேற இடையிடையே ஓடி ஒரு ஆடியோ வந்துச்சு.
ம். ம்.
ரெண்டு பேர் பேசிக்கிட்ட மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அவங்களாம் போய் பார்த்தா அந்த பொண்ணு கேட்டால் ஊருக்கே போகிறதில்ல, நான் வீட்டுக்கு போகிறதில்லன்னு சொல்லுது.
ம்.
அப்போ அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை போய் பார்க்கணும்.
ம்.
இங்கே யாரும் வந்து ஈசிஆரில் பிரம்மாண்டமான வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இல்லை, அவ்வளோ ரொம்ப பிலோ ஆவரேஜ் குடும்பம். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வரும், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸுன்னு, வணக்கம் சீலான்னு.
ம்.
அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னா அந்த வெற்றிடம் உருவாயிடும். திறமையை வைத்து செய்யலை, ஆற்றலை வைத்து செய்தார்கள்.
ம்.
அவங்கள்ட்ட ஆற்றல் இருக்குது. அவங்கள போய் எனர்ஜெட்டிக்காக நம்மளால டான்ஸ் ஆட முடியாது. மாரம்பலாக விழுந்து ஆடுறாங்க. கட் ஷாட் இல்லாத டான்ஸ் இல்லை.
ம்.
சினிமா ஒரு பாட்டை 1.5 மாதம் 2 மாதம் எடுக்கலாம், அது ரீல்ஸ் அப்படி எடுக்க முடியாதுல்ல.
ம்.
அவங்களுக்கு அவர் ஆற்றலை வைத்து அவங்க வர்றாங்க.
ஓகே.
கொஞ்ச நாளோட கட் ஆஃப் ஆகிடும். அவங்கள போய் mysskin போய் காம்படிட்டிவாக நினச்சி பேசுறது வந்து அது அவருக்கு தான்
இல்ல அடுத்து ஏதாவது ஒரு மேடையில இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பாரா? அதை பேசுனது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி.
இன்னும் மோசமாக கொடுப்பாரு. அதை தப்புலாம் கொடுக்க மாட்டார்.
ம்.
தவறெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாருங்க. இன்னும் படுமோசமாக கொடுப்பார்.
இல்ல ஓகே, தவறுன்னு ஒத்துக்கிட வேண்டாம், ஒரு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது டாபிக் மாத்தலாம் இல்லையா mysskin? அதுக்காக வாய்ப்பு இருக்குமா?
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை. மிஷ்கினை மாற்ற முடியாது.
மிஸ்கினை மாற்ற முடியாது. அவன் மோல்டடுங்க. அவரெல்லாம் இப்படி தான் மோல்டு, ஏட்டி குட்டி தான் மோல்டு.
ம்.
ஒரு நான் இயக்குநர்களில் வந்து பார்த்துருக்கேன், பாக்கியராஜ் எல்லாம் ரொம்ப கண்ணியமாக பேசுவார். யாரையுமே அவன் அவன் அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டார்.
ஆர்கே செல்வமணி சார் இன்னமும் நல்லா இல்லை.
ஆர்கே செல்வமணி, வெற்றிமாறன் கூட டீசெண்டாக பேசுகிறார். அவர் கூட இன்னைக்கு படம் வெளியிட்டு விழாவில் ஏன் ப்ரெஷர் ஆனான்னு தெரியல.
ம். ம்.
இந்த பசங்க எங்கள் பேரையும் சொல்லுங்கன்றாங்க.
ம். ம். ம்.
டேய் எல்லாரும் தானடா அப்படின்ட்டு மைக்கை போட்டு போகிறாப்புல. அது தப்பு. அது வெற்றிமாறன் வாயால் சொன்னால் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நாளைக்கு. நான் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், வெற்றிமாறன் என் பேரை சொல்கிறாரு, எனக்கு ஒரு ஆர்ட் டைரக்டர் வாய்ப்பு கொடுங்க, ஏதோ ஒரு சான்ஸ் வாங்குவாங்கல்ல, அதையே புறந்தள்ளணும்.
ம். ம்.
அதை நம்மளே ஆனஸ்டாக சொல்லிட்டு போமே, இந்த படத்தில் ஒர்க் பண்ண தம்பி அஜய் இப்படி வரிசையாக சொல்லிட்டு போமே எல்லாரை பற்றியும்.
ம்.
இதில் என்ன தப்பு? அதுக்கு தானே அந்த விழா. அதுவே அவர் மேலே சங்கடமாக இருந்துச்சு.
3 வருஷம் உழைச்சிருக்காங்க அந்த படத்துக்காக. ம்.
ஆஃபீஸ்லேயே இருந்தாங்க, கீழே இருப்பாங்க. அவர் பார்க்குறதே அரிது. அவர் ஸ்ட்ரைட்டாக வந்து மேலே போயிடுவார், அவர் தனியாக தான் இருப்பார். கீழே இங்கே இருந்தாங்க. அந்த படம் நல்லா வந்திருக்கு, அவுட்ரு நல்லா இருக்கு, தப்பான நல்லா இருக்கு, டீசெண்டாக இருக்கு படம். அப்போ இவ்வளோ உழைப்பு உழைச்சவனுக்கு வந்து சின்ன அங்கீகாரம் கொடுக்குறது தப்பு கிடையாது.
அங்கீகாரம்.
ஆனால் இவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க.
ம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் போடுறது ஒரு பிரச்சனை, கோ டைரக்டர் போடுறது ஒரு பிரச்சனை. ஒன்று ஒன்றையும் பார்த்தா அவ்வளோ ஒரு ஈகோ இருக்குது, ஈகோ கிளாஷிங். அதை மீறி தான் வருது. பொதுவாக கலைஞர்களுக்கு ஈகோ அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட மேலே தான் உங்களுக்கு சிந்தனை இருக்கும். ஆனால் அது அப்படி இல்லை. நம்மளை மாரி தான் அவங்களும் பெயின் வரும், டிசீஸ் வரும், ஜுரம் வரும், தலைவலி வரும். ஆனால் பட் அவங்க மேலே நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் இன்ஸ்டா பிரபலங்கள் இவங்களெல்லாம் போயிட்டு மிஷ்கின் ஒரு இவ்வளோ ஒரு அக்வர்டான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது அவருக்கு அழகில்லை. நன்றி.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேட்க.